விறுவிறுப்பான ஒரு செய்தி வந்திருக்கு, பல செய்தித்தாள்கள்லையும் ஊடகங்கள்லையும் போயிட்டு இருக்கிறது தான். அதுல சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன செய்தி அது அப்படின்னா, ராகுல் காந்தி காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி தலைவர், லோக்சபால இருக்கிறவர், அவருடைய குடியுரிமை பற்றிய சச்சரவுகள். என்ன குடியுரிமை அப்படின்னா, அவர் இந்தியாலையும் குடியுரிமை இருக்காரு, அதை தவிர பிரிட்டிஷ் அரசுலையும் அந்த நாட்டிலையும் ஒரு குடியுரிமை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது பல நாட்களாக மக்கள் மத்தியில ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். இது வலுப்பெற்றுக்கிட்டே வந்துச்சு பல விஷயங்கள்னால. அதுக்கு ஆதாரங்கள் ஆதரவாகவும் எதிராகவும் இருந்து கொண்டுதான் இருந்தன. நம்மளை போல எல்லாரும் அதுல ரொம்ப சந்தேகம் இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட நபர், அவர் பேர் வந்து எஸ் விக்னேஷ் சிஷிர் அப்படிங்கிறவர். இவர் கர்நாடகாவை சேர்ந்தவர், பாஜகவில் உறுப்பினராக இருக்க. இவர் மட்டும் நம்ம எல்லாரையும் போல இல்லாம கொஞ்சம் ஆக்டிவா இருந்தார். என்ன ஆக்டிவா இருந்தாருன்னா, ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை அலகாபாத் ஹைகோர்ட் லக்னோ பெஞ்சில் போய் ஃபைல் பண்ணாங்க. எல்லாருக்கும் நிறைய சந்தேகம் இருக்கு, நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு, ராகுல் காந்தி பிரிட்டிஷ் சிட்டிசனா குடியுரிமை பெற்றவரா இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு விசாரிச்சு சொல்லுங்க. அவர் இல்லைன்னா நல்லது, இருந்தா அதுக்கான நடவடிக்கை சட்டப்படி என்ன நடக்கணுமோ அதை எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய பப்ளிக் இன்ட்ரெஸ்ட். அதுக்கு சில ஆதாரங்களையும் அவர் கொடுத்தாரு. சும்மா சர்வசாதாரணமா போயெல்லாம் பொதுநல கேஸ்லாம் போட முடியாது அது மாதிரிலாம். ஸோ அதுக்கு ஆதாரங்களெல்லாம் கொடுத்தாரு, எல்லாத்தையும் செஞ்சாங்க. உடனே அதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பின்னாடி ஒரு சின்ன பேக்ரவுண்டு, இரண்டாயிரத்தி ப பதினெட்டு பத்தொன்பதுலயுமே இந்த மாதிரி ராகுல் காந்தியினுடைய பிரிட்டிஷ் குடியுரிமையை பற்றிய சச்சரவு இருந்துகிட்டே இருந்தது. சுப்ரீம் கோர்ட்ல இதே மாதிரி ஒரு பிஐஎல் போட்டாங்க. அப்ப என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, பேக் ஆஃப் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு இங்கிலாந்துல, அந்த கம்பெனில இவர் டைரக்டரா இருக்காரு. அது இங்கிலாந்துல பதிவு செய்யப்பட்ட கம்பெனி. அந்த மாதிரி இங்கிலாந்துல பதிவு செய்யப்பட்ட கம்பெனிக்கு டைரக்டரா இருக்கணும்னா அந்த நாட்டினுடைய குடியுரிமை பெற்றிருந்தாதான் இருக்க முடியும், டைரக்டரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை சுப்ரீம் கோர்ட்ல இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுலயே வச்சாங்க. அப்ப இருந்த ஜஸ்டிஸ் ரஞ்சன் கோகோய் வந்து ஒரு கம்பெனில ஒரு டைரக்டரா ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறதுக்காகலாம் அவருக்கு அந்த அவர் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டினுடைய பிரிட்டிஷ் நாட்டினுடைய குடியுரிமை பெற்றவர் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப திருப்பி இந்த கேஸ் இது இப்படியே போயிட்டே இருந்தது. லக்னோ பெஞ்ச் அலகாபாத் ஹைகோர்ட்டினுடைய ஜட்ஜஸ் ரெண்டு பேர் என்ன சொன்னாங்கன்னாக்க, அரசாங்கத்துக்கு இதை பத்தின டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல், அவர் பேரு சூரியபான் பாண்டேன்னு ஒருத்தர், அவர்கிட்ட அப்பா நீ கவர்மெண்ட் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கி எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. கவர்மெண்ட் அப்படியே தாமதிச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்ன காரணத்தால தாமதிச்சாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இந்த இடத்துல சின்ன எக்ஸாம்பிளை கூட நம்ம சொல்லலாம், ஒன்று செய்யலாம். அந்த எக்ஸாம்பிளை கடைசியில கனெக்ட் பண்ணா பெட்டரா இருக்கும். அதனால இப்போ அந்த எக்ஸாம்பிளை விட்டுட்டு நேரடியாக விஷயத்துக்கு வரும். காலதாமதம் ஆகிக்கிட்டே இருந்த போது என்ன பண்ணாங்கன்னா, மத்திய அரசுகிட்ட இருந்து அப்பப்போ தகவல் வரும். இந்த அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் சூரியபான் பாண்டே போய் சொல்லுவார் கோர்ட்டில், சிபிஐல கேஸ் போட்டிருக்கோம், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர்ல கேஸ் போட்டிருக்கோம், இந்த மாதிரி டெல்லியில அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு நாங்கள் பல தகவல்களை ஒன்னா சேர்த்து திரட்டி கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ள என்ன காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லக்னோ பெஞ்ச் அலகாபாத் ஹைகோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, இவருடைய இந்த எஸ் விக்னேஷ் ஷிஷிர் அவருடைய ராகுல் காந்தியினுடைய பிரிட்டிஷ் குடியுரிமையை பற்றிய பிஐஎல்ல தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இது ரொம்ப காலதாமதம் ஆகுது, இவ்வளவு நாளைக்கு இது இழுக்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி செஞ்சுட்டு, ஆனா அவருக்கு ஒரு வசதி செஞ்சு கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, பிற்காலத்துல எப்ப வேணாலும் உனக்கு பல தகவல்கள் ஆதாரங்கள் வேற ஏதாவது வந்துச்சு கிடைச்சிச்சு அப்படின்னாக்க நீ இந்த கோர்ட்டுக்கு வந்து அது எல்லாத்தையும் அனுமதி பெற்று எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிட்டு அப்போ இந்த கேஸை நம்ம விசாரிக்கலாம், இப்போதைக்கு இதை தள்ளுபடி செய்யும் அப்படிங்கிற இதுல விட்டுட்டாங்க. அதை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இது எப்போ நடந்ததுன்னா பதினாலாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்போதான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. உடனே அவர் விட இந்த உடனே என்ன பண்ணார், அந்த விக்னேஷ் ஷிஷிர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்டி பெட்டிஷன் போட்டார். எனக்கு இதை பற்றி தகவல்கள்லாம் வேணும், நீங்கள் இதை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா மத்திய அரசும் தன்னுடைய ஹோம் டிபார்ட்மெண்ட் மூலம் மினிஸ்ட்ரி மூலமாக பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இங்கிலாந்துக்கு கடிதம் எழுதுறாங்க. எழுதி, அப்பா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வேணும், ராகுல் காந்தின்னு எங்கள் எம்பி இருக்கார், அவர் வந்து உங்கள் நாட்டில் குடியுரிமை பெற்றவரா, அவருடைய பாஸ்போர்ட் பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுங்க, அவர் அடிக்கடி போறாரு வராரு வெளிநாடுகளாம், அதனால எங்களுக்கு எல்லா தகவலும் வேணும், கோர்ட்டில் வேற கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆர்டிஐ படி அனுப்புனாங்க. இப்போ அது வந்திருக்கு. இப்போ என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கிலாந்து அரசு பல வருடங்களாக ஏ ஏமாத்திக்கிட்டே இருந்தாங்க. தரேன்னுவாங்க, தரலன்னுவாங்க, இது சம்மந்தம் இல்லைன்னுவாங்க, சீக்ரெட் கான்பிடென்ஷியல் வாங்க, கிளாசிஃபைட் வாங்க, ஏதாவது காரணம் சொல்லி தராமே இருந்தாங்க ஒரு ஏழு ஆறு ஏழு வருஷமா. இப்ப கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, பிரிட்டிஷ் அரசு ராகுல் காந்தியை பற்றின பாஸ்போர்ட் பற்றிய எல்லா விவரங்களையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கான்பிடென்ஷியல் சென்சிட்டிவ் மேட்டர், மிக மிக சென்சிட்டிவ் மேட்டர், அதனால நாங்கள் உங்களுக்கு கான்பிடென்ஷியல் அதை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சகத்துக்கு இந்திய அரசுக்கு அனுப்பிட்டாங்க சீல்டு கவர். அதை உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்துறை அமைச்சகம் வந்து அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு காப்பி எல்லாம் எடுத்து, அப்போ இதான் நாங்கள் தெரிவித்த டீட்டெயில், ஆர்டிஐ படி இவர் கேட்டிருந்தாரு, எல்லா டீட்டெயிலும் வந்துட்டு கோர்ட்டுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விக்னேஷ் ஷிஷிர் கையில அந்த காப்பி வந்திருக்கா அப்படின்னா இன்னும் வரல, அது இனிமே தான் வரும். அது எப்படி எடுத்து முன்னெடுத்து செய்யறாங்க, அதுக்கு பின்புலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னி வரைக்கும் புரிபடாமல் தான் இருக்கு. உள்துறை அமைச்சகம் என்ன செய்ய போகுது, அலகாபாத் ஹைகோர்ட் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறது புரிபடாமல் தான் இருக்கிறது. தயவு செஞ்சு இதை ஏதோ வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப இருக்கு. ஆனா சில தகவல்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளன இந்திய அரசாங்கத்தோடு பிரிட்டிஷ் அரசினால், அதை அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கும் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒருவேளை நல்லா கவனிங்க, நான் இங்க இஃப் போட்டு தான் சொல்றேன். ஒருவேளை ராகுல் காந்தியினுடைய பிரிட்டிஷ் குடியுரிமை நிரூபிக்கப்பட்டால் அவருடைய பாஸ்போர்ட் படி, ஏன்னா பாஸ்போர்ட் வந்து இங்கிலாந்து பாஸ்போர்ட் ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நாட்டினுடைய குடிமகனா இல்லாட்டா கொடுக்க மாட்டாங்க, அந்த நாட்டு சிட்டிசன் இல்லாட்டா கொடுக்க மாட்டாங்க. அப்படி அவர் ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, நிரூபிக்கப்பட்டால் இவருக்கு வந்து இந்த இரட்டை குடியுரிமை வந்து இந்தியாவிலையும் குடியுரிமை பெற்றிருக்காரு, இங்கிலாந்து குடியுரிமை பெற்றிருக்காரு. இந்திய சட்டத்திட்டங்கள், தேர்தல் அதில் சார்ந்த பல சட்டங்கள் படி அதுக்கு செக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதுக்குள்ள ரொம்ப டீட்டெயிலா போகணும் இருக்கு. அதன்படி இரண்டு நாட்டு இரட்டை குடியுரிமை இருக்கிற யாருமே இந்திய தேர்தலில் போட்டியிட முடியாது, கவுன்சிலரா கூட ஆக முடியாது. நல்லா புரிஞ்சுக்க, கவுன்சிலரோ இல்ல எம்எல்ஏவோ இல்ல எம்பியாவோ ராஜ்யசபாலையோ லோக்சபாலையோ ஆகவே முடியாது. இது சட்டம். ஒருவேளை இது நிரூபிக்கப்பட்டால் என்ன ஆகும்? உடனடியாக ராகுல் காந்தி தன்னுடைய எம்பி பதவியை இழப்பார். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். பதவி இழந்தா மட்டும் போதுமா சார் அப்படின்னா அதுக்கு மேல ஃபர்தரா அவர் மேல, அதாவது இந்திய நாட்டை ஏமாற்றி விட்டார், சீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போடுவாங்க. தண்டனையும் கண்டிப்பாக கொடுக்கப்படும். மக்களை ஏமாற்றி எம்பியா ஆனவர், இதெல்லாமே ப்ரூவ் ஆனா தான் என்ன அவருடைய இங்கிலாந்து குடியுரிமை நிரூபிக்கப்பட்டால் இதெல்லாம் சாத்தியக்கூறு. ஆனா விக்னேஷ் சிஷிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கிலாந்தினுடைய குடிமக்கள் இருக்காங்களே சிட்டிசன், அவங்களுக்கு ஒரு சின்ன கண்டிஷன் இருக்கு. நூத்தி எண்பது நாட்களுக்கு மேல அவங்க வெளிநாட்டுல இருந்தாங்கன்னா சில பர்மிஷன்லாம் வாங்கணும். அதாவது இருக்கக்கூடாதுங்கிறது. இப்ப நூத்தி இருபது எண்பது நாள், நூத்தி எண்பது நாள்ங்கிறது ஆறு மாசம். ஆறு மாசத்துக்கு மேல ஒரு இங்கிலாந்து குடியுரிமை பெற்றவர் வெளி வேற ஒரு நாட்டுக்கு போயிருந்தாருன்னா அவர் திரும்பி அந்த நாட்டுக்கு வந்து திருப்பி என்ட்ரிலாம் போட்டு திருப்பி நூத்தி எண்பது நாட்களுக்கு மேல பல காரணங்கள், அதாவது பிசினஸா இருக்கலாம், வெளிநாட்டுல போய் பிசினஸ் பண்ணலாம், இல்ல எஜுகேஷனா, இந்த மாதிரி சில காரணங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் உண்டு. ஆனா விக்னேஷ் சிஷிர் இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராகுல் காந்தி அடிக்கடி இங்கிலாந்துக்கு போயிட்டு வராரு. இந்த நூத்தி எண்பது நாள் கணக்குப்படி பாத்தீங்கன்னா, போன ஒரு வீடியோல கூட சொல்லி, சராசரியா ஒரு வருடத்துக்கு அறுபத்தி ஐந்து ட்ரிப்பு அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு பாத்தீங்கன்னா சராசரியா ஐந்து முறை ஒரு மாதத்துக்கு அவர் வெளிநாடு ட்ரிப்பு போறாரு. எங்கேருந்து பணம் வருது, யாரு கொடுக்குறாங்க, யாரு ஸ்பான்சர் பண்றாங்க, இதுல வந்து விசா இது பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட் டிக்கெட்டு, அப்புறம் அங்க தங்குற செலவு, போக்குவரத்து, எல்லா செலவும் நிறைய இருக்கு. அவர் ஒரு சாதாரண ஹோட்டல்ல நம்மள மாதிரி எல்லாம் தங்க போறது கிடையாது. அவர் வந்து நல்ல லக்ஸூரியஸ் லைஃப்ல இருக்கிறவர் தான். அந்த மாதிரி பணம் தேவையெல்லாம் இருக்கும்போது எங்கேருந்து இதெல்லாம் வருது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சரி, இந்த மாதிரி சில இதுல வந்து இந்த விக்னேஷ் சிசிர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடிக்கடி அவர் வெளிநாடு போறார், குறிப்பா பிரிட்டன், லண்டன் அடிக்கடி போயிட்டு வர்றாரு. இந்த நூத்தி எண்பது நாள் கணக்கு அதுல வருதா அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இந்த மாதிரி பல கேள்விகளை அவர் முன்னெடுத்து வச்சிருக்காரு. தவிர அவர் லீடர் ஆஃப் அப்போசிஷன் பார்ட்டி அவர் இருக்காரு, டிஃபென்ஸ் கமிட்டிலெல்லாம், பார்லிமெண்ட்ரி கமிட்டிலெல்லாம் மெம்பரா இருக்காரு. எப்படி ஒரு வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவர் வந்து இந்தியாவில் இந்த மாதிரி சுதந்திரமா இயங்க முடியும்? அதுதான் இந்த காங்கிரஸ் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு இது. சிஸ்டம் எங்களோடது, ஈகோ சிஸ்டம் எங்களோடது, கவர்மெண்ட் தான் உங்களோடது அப்படிங்கிறது தான் இதுல நிதர்சனமா தெரிய வருகிறது. சரி, இப்ப இன்னொரு விஷயம் பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்னேன், பிரிட்டன் வந்து பல வருஷமா நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க, இந்த தகவல்கள் எல்லாம் கொடுக்காம பரிமாற்றம் செய்யாம இருந்தாங்க. இப்ப திடீர்னு வந்திருக்கு. என்னைக்கு வந்திருக்குன்னு பாருங்க நல்லா. இது வந்து இருபத்தி நாலு ஜூலை அன்னைக்கு வந்திருக்கு, இந்த தகவல்கள்லாம் பரிமாறப்பட்டுள்ளன. அதே மாதிரி கரெக்டா இருபத்தி நாலாம் தேதி தான் பாரத பிரதமர் இங்கிலாந்து போனாரு. இந்தியாவுக்கும் பாரதத்துக்கும் மான அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எஃப்டிஏ, அதை பத்தி டீட்டெயிலாக அடுத்த வீடியோல சொல்றேன். நல்லா நிறைய நல்ல தகவல்கள்லாம் வந்திருக்கு. அதை பத்தி அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு போனாங்க. பியூஷ் கோயல் போனாரு. அங்கேயும் இங்கிலாந்து பிரதமர் ஸ்ட்ராமர் அவரோட இருந்தாங்க. எல்லாம் பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. இப்ப கையெழுத்து போட்டு வெற்றிகரமாக ஒப்பந்தம் கையெழுத்து போடப்பட்டாச்சு. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், இரு நாட்டுக்குமான பரஸ்பரமான ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் கையெழுத்து. இந்த சமயத்துல ராகுல் காந்தியினுடைய பாஸ்போர்ட் பற்றிய தகவல்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுத்திருக்கு அப்படின்னா மோடி ஏதாவது செஞ்சிருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கலாம், இல்லாமலே இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை நம்ம உறுதியா எப்படி சொல்ல முடியும்? டிப்ளமாசி, அதாவது இரு நாட்டுக்கான பரஸ்பர பேச்சுவார்த்தை உறவு, தூதக தூதரக ரீதியான உறவு பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கு. அது மிக மிக திறமையாக கையில் எடுக்கப்பட்டு இப்படி ஒரு தகவலை நம்ம பெற்றிருக்கோம். ஏன்னா பல ஆண்டுகளாக பெற முடியாத ஒரு தகவல் தகவல்களை இப்ப நாம வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது தூதரக அதிகாரிகளுடைய திறமை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரனுடைய திறமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால கூட வந்திருக்கலாம்னு. ஸோ இது ஏதோ மோடி போனாரு அதனால தகவல்கள் எல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத விட தூதரகத்தினுடைய வேலை இது, திறமையான வேலை அப்படின்ற பார்வையில நம்ம எடுத்துட்டு, சரி அடுத்ததா என்ன நடக்க போகுது இந்த இடத்துல நான் எதை வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும்னு உங்க கூட ஆரம்பத்துல சொன்னேன் அப்படின்னா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்குமோ இல்லை ஒரு நாட்டுக்குள்ளேயே பல டாப் லெவல் அதிகாரிகள், ராணுவம், இந்த மாதிரி பல அதை பத்தின செல் விஷயங்கள் எதுவுமே கான்ட்ராவர்சியா இருந்துச்சுன்னா அதனால ஆட்சிக்கு சில சங்கடங்கள் உருவானா, தர்ம சங்கடம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆச்சுன்னா அதெல்லாம் மூடி மறைச்சிடுவாங்க, அமைக்கிடுவாங்க. அந்த உதாரணத்தை தான் இப்போ உங்க கூட ஒரு உதாரணம். எந்த உதாரணம்? அமெரிக்கா தான் பழையபடி. ஏன்னா அங்கதான் பல கூத்துகள் நடந்து கொண்டு, வேண்டாத செயல்களும் தகாத செயல்களும் கூத்துக்களும், அதாவது அதை பத்தி டீப்பா அனலைஸ் பண்ணி படிச்சோம்னா அப்படியே கதி கலங்கும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு நாடு அது. சரி, அவ்வளவு நடவடிக்கைகள் அந்த மாதிரி இருக்கு. அந்த நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய பல நடவடிக்கைகள் அந்த மாதிரி. என்ன நடந்தது? ட்ரம்ப், டொனால்டு ட்ரம்ப் தேர்தலில் போட்டியிடும் போது பல மீட்டிங், பப்ளிக் மீட்டிங், பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரத்துல முக்கியமா என்ன சொன்னாரு அப்படின்னா, எப்ஸ்டின் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, ஜெஃப்ரி எப்ஸ்டின் பேர் அவர் பேர். அவர் கூட கான்டாக்ட் இருக்கிற பல முன்னாள் ஜனாதிபதிகள், அமெரிக்க அதிபர்கள், பல கம்பெனியோட சிஇஓஸ், இது மாதிரி பெரிய பணக்காரர்கள்லாம் அவருடைய கான்டாக்ட்ல இருக்கு பல தகாத செயல்களை செஞ்சு, இது வந்து பாலியல் சார்ந்தது. இது அந்த லிஸ்ட் ஃபுல்லும் எங்ககிட்ட இருக்கு, நாங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பரப்புரை. நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அந்த லிஸ்ட்டை கம்ப்ளீட்டா பப்ளிஷ் பண்ணிட்டு அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படும், சட்டப்படி சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதை வந்து யார் யாரெல்லாம் சொன்னாங்க பாருங்களேன். எலான் மஸ்கும் ஆமா ஆமா அந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு, நானே பார்த்துருக்கேன் அப்படின்னு. அதை தவிர யாருன்னா இந்த கஷ் பட்டேல் அப்படிங்கிற அவர் வந்து எஃப்பிஐனுடைய டைரக்டர். அதுக்கப்புறம் பாம் போண்டி, இவங்க வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அதனுடைய தலைவர். இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, பதவி ஏற்ற உடனே என் டேபிள் மேல இது பாருங்க, அந்த டேபிள் மேலேயே இருக்கு, டேபிள் மேல இருக்கு, லிஸ்ட் ரெடியா இருக்கு. முன்னாள் அதிபர்கள், முன்னாள் எல்லாம் பெரிய அந்த லிஸ்ட்டை தோப்ப வெளியிட போறேன் அப்படின்னா ஜனவரி இருபதாம் தேதி ஆட்சிக்கு வந்தார். ஜூலை இருபது தேதி தாண்டிடுச்சு. ஏழு மாசம் ஆறு மாசம்னு வச்சுக்கோங்களேன், தாண்டிடுச்சு. இன்னி வரைக்கும் ஒரு லிஸ்ட் வரல, ஒரு பேர் வெளியில வரல. அப்படியே அமுக்கிட்டாங்க. கேட்டா வெளியில என்ன பப்ளிக்கு பிரஸ்ல எல்லாருக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்கிறதா நாங்க ஒன்னும் சொல்லவே இல்லையே. ஜெஃப்ரி எப்ஸ்டின் தன்னுடைய டைரியில இதெல்லாம் எழுதியிருக்காரு, இந்த பேரெல்லாம் எழுதியிருக்காரு, நாங்க லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம், அதனுடைய ஆதாரங்கள்லாம் இருக்குன்னு நாங்க ஒன்னும் சொல்லவே இல்லையே. அத மாதிரி ஒண்ணு இல்லவே இல்லை. இதுதான் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி மூடி மறைச்சிட்டாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, எலான் மஸ்க் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவுலாம் போட்டாரு, ட்ரம்ப் பேரும் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி. ரெண்டே நாள்ல வந்து அதை எடுத்துட்டாரு. எடுத்துட்டு மன்னிப்பு வேற கேட்டார், நான் தெரியாம போட்டுட்டேன் அப்படின்னாரு. என்னய்யா, உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர் நீ, உன்னுடைய தளம் எக்ஸ் தளம், பெரிய அறிவாளி படிப்பாளின்னு சொல்லிக்கிறேன், நான் தெரியாம போட்டுட்டேன்னு சொல்றேன். இந்த மாதிரி கூத்து. இப்ப கஷ் பட்டேலும் சரி, பாம் போண்டியும் சரி, யாருமே வாயே திறக்கறல, அந்த மாதிரி ஒரு லிஸ்டே இல்லைங்கிறாங்க. அந்த மாதிரி நாளைக்கே கூட பாருங்க, எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு நிலைமை தெரியுமா அது. அதை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் போடவே முடியாது, ஏன்னா யூடியூப்ல சில விஷயங்கள்லாம் பேசவே முடியாது ஓப்பனா. ஆனா எல்லா டீடைல்ஸும் நான் படிச்சிருக்கேன், பல, அதாவது ஒரு ஐம்பது நூறு பக்கம் படிச்சிருப்பேன் அதை பத்தி, அவ்வளவு இருக்கு அதுல. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எல்லாம் கேவலமான விஷயம் அத்தனையும். சரி, நாளைக்கே இந்த பிரிட்டிஷ் அரசு கூட, நான் ஏன் திருப்பி திருப்பி வந்து ஒருவேளை நிரூபிக்கப்பட்டால் அப்படிங்கிறத சொல்றேன்னா, இந்த பிரிட்டிஷ் அரசும் இந்த மாதிரி முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிடுவாங்களோன்ற ஒரு சந்தேகத்துலதான் நான் அப்படி சொன்னேன். ஆனால் விக்னேஷ் சிஷிர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஸ்போர்ட் டீடைல்ஸ், அவர் வியட்நாம் போயிருந்த அங்க இருக்கிற நாங்க சில டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், அங்க இருந்து அவர் உஸ்பெகிஸ்தான் போயிருக்காரு, அங்க இருக்கிற சில டீடைல்ஸ் எல்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். பஹ்ரைன்ல அப்படியே தனியா சுத்திக்கிட்டு இருந்தார், பஹ்ரைன் ஏர்போர்ட். இந்த மாதிரி பல தரவுகள், பல வீடியோக்கள், பல ரிப்போர்ட் எல்லாமே இருக்கு. அதனால இது வந்து மிக மிக ஒரு ஆணித்தரமான தகவல்களோட நான் நிரூபிக்க போறேன் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் பார்க்க வேண்டும். இந்த மாதிரி ஆனா என்ன ஆகும்? பல பேர் எதிர்பார்க்கக்கூடிய காங்கிரஸ் இல்லா பாரதம். அதுக்கு அடுத்தது இன்னொரு சென்டென்ஸ் சொல்றாங்க தமிழ்நாட்டுல, அதை நீங்க சேர்த்துக்கங்க.
நான் சொல்ல விரும்பல, இப்போ அது வரும்போது பார்த்துக்கலாம். காங்கிரஸ் இல்லாத பாரதம் உருவாகி விடுமா? அது ஒண்ணு. அதே மாதிரி முடியாட்சி மாதிரி, மன்னராட்சி மாதிரி வாரிசு அரசியல் முடிவுக்கு வருமா? இந்த ரெண்டு மிகப்பெரிய பாயிண்ட் அப்படியே கேள்விக்குறியா இல்ல ஆச்சரியக்குறியான்னு நிக்குது. பார்க்கலாம். சில பேர் உடனே சொல்லலாம், சார் பிரியங்கா வாத்ரா இருக்காங்களே சார், அவங்களும் எம்பி ஆச்சே வயநாடுல இருந்து அப்படின்னா, அது பார்த்துக்கலாம் வரும்போது. அப்படி ஒன்றும் பிரமாதமா இருக்கிற மாதிரி இப்போதைக்கு செய்திகள் வரல. ராகுல் காந்தியை தான் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிரியங்கா காந்தியை இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கான செய்தி. அது வரும்போது பார்த்துக்கலாம். அவங்க எடுபடுவாங்களா அப்படிங்கிறது அது கண்டிப்பா ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. பல கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்கேன். தகவல் வரும்போது உங்க கூட ஷேர் பண்றேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.